இயேசுவுக்கு நன்றி. இன்றைக்கு சிலுவையும் அதில் தன்னை ஒப்பு கொடுத்த மனுஷகுமாரனும், இதை பற்றி இயேசப்பா எனக்கு விளக்கின சில உண்மைகளை, மறைப்பொருட்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சிலுவை பாடுகள் தான் நாம் கடக்க வேண்டிய பாடுகள். ஓகே, இந்த சத்தியத்தை இயேசு எனக்கு வெளிப்படுத்தி சொன்னபோது ரொம்ப ஆழமான சத்தியத்தை எவ்வளோ அழகாக இயேசப்பா வெளிப்படுத்தினார் பாருங்கள். நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பாடுகள், அதாவது இயேசு சிலுவையில் அனுபவித்த அந்த பாடுகள் நமக்கு முன் உதாரணமாக இயேசு அனுபவித்த அத்தனையும் நாம் பரீட்சைக்கு நிற்கும்போது இவை அனைத்தையும் நாம் ஆவியில் அனுபவிப்போம். அதாவது வேதனைகள், கண்ணீர், சுமைகள், அவமானங்கள், அப்புறம் நம்மளை தூஷிப்பாங்க, குத்துவாங்க, துரோகம் பண்ணுவாங்க, அனைத்து விதமான காரியங்களும் நமக்கு நடக்கும். ஓகே, ஆனாலும் நாம் மேன்மையானதை பெற்றுக்கொள்ள அவர் நமக்குள் இருப்பதை ஆழப்படுத்த, ஓகே, நம் ஆவி, ஆத்துமா, சரீரம் இயேசுவிடம் ஒப்படைக்க வேண்டும். ஓகே, அவர் நமக்குள்ளும் நாம் அவருக்குள்ளும் இருப்பதை உறுதி செய்ய நாம் அவமானங்களையும் பரிகாசங்களையும் அனுபவித்து காடியை நமக்கு, அதாவது கசப்பான பல காரியங்களை நமக்கு செய்து அனைவராலும் ஒதுக்கப்பட்டு ஆனாலும் விலக்க முடியாதவர்களாக நம்மை இயேசு உயர்த்துவார். இந்த பரீட்சைக்குள்ளே நாம் போகும்போது மட்டும்தான். அப்போது நமக்கு வரும் பாடுகள் அவசியமா இல்லையா? பரீட்சைக்கு நிற்பது அவசியமா இல்லையா? எவ்வளவு அவசியம் பாருங்க. ஆனால் நாம் படும் இந்த பாட்டை பார்த்து நம்மை ரட்சிக்க இயேசு கண்டிப்பாக வருவார். கூப்பிடு, உன்னிடம் இயேசு இல்லை, அதனால்தான் இந்த உபத்திரம் உனக்கு என்று எல்லாரும் கூறுவாங்க. ஓகே, உபத்திரம் வரும், ஆனாலும் இயேசு நம்மை ஜெயிக்க வைப்பார். நாம் அவருடைய கற்பனைகளையும் ஊழியத்தையும் செய்யும்போது, அவருடைய கற்பனைகள், அவர் வாய் திறந்து பேசின வசனங்களை நாம் உட்கொள்ளும் போது, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், ஓகே, இதில் தான் ஏசப்பா வாய் திறந்து பேசின வசனங்கள் உள்ளது, உண்மையான சத்தியம் உள்ளது. இதில் கூறப்பட்ட வசனங்களே நம்மை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும் மக்களே. அப்போ எவ்வளோ முக்கியம் பார்த்தீங்களா? அந்த பரீட்சையில் நாம் நிற்கிறது, இந்த உபத்திரவத்துக்கு நம்ம ஒப்பு கொடுப்பது, புரியுதுங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இயேசு தாம் சிலுவையில் அறையப்பட்ட போது அந்த கடைசி நிமிடம் கூட ஏசப்பா ஊழியம் செஞ்சாங்கங்க. எப்படின்னா, அந்த கள்ளனை மன்னிச்சார் இல்லையா? ஓகே, தம்மை சிலுவையில் அறைந்தவர்களையும் அவர் மன்னிச்சார். என்ன பெரிய ஊழியம் பார்த்தீங்களாங்க. இன்றைக்கு நாமும் அவரை போல இடைவிடாத ஊழியம் செய்ய வேண்டும். அவரை போல கடைசி நொடி வரை விசுவாசமாக இருக்க வேண்டும், சகிக்க வேண்டும். இயேசு நம்மை நிச்சயம் உயர்த்துவார். ஓகே, ஸோ ஏசப்பாவோட அந்த சிலுவையில் இயேசு யூதருடைய ராஜா, இந்த டைட்டிலை, இந்த டைட்டிலோடு தான் இயேசு சிலுவையில் தொங்கினார் இல்லையா? அவர் சிலுவையில் தொங்கின அத்தனை மணி நேரமும் நீங்கள் பாருங்கள், பூமியில் அந்தகாரம் இருந்தது. ஓகே, ஸோ அவருடைய லாஸ்ட் suffering, ஓகே, அவர் சொல்கிறாரு, அவர் லாஸ்ட் suffering என்னது? தாகம். எஸ், நீதியின் மேல் பசி தாகம். தேவனுடைய என்ன நீதி? தேவனுடையதை நிறைவேற்றுகிற நீதி. ஓகே, எது தேவனுடையது? அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவருக்கு ஊழியம் செய்வது. ஓகே, எப்படி ஊழியம் செய்வது? புறப்பட்டு போய் ஆத்தும ஆதாயம் செய்வது, வியாதியஸ்தர்களை விடுதலை பண்ணுவது, ஏசப்பா பற்றி சொல்லுவது, மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லுவது. ஓகே, அப்போ புறப்பட்டு போனோன்னா நம்மளுடைய பாதரட்சைகளை தரித்தவர்களாய் நிற்பது. ஓகே, பாதரட்சை என்னது? நம்ம ரட்சிப்பு என்னும் வஸ்திரத்தை போட்டிருக்கணும். ஓகே, பழமையாக போகாத புதிதான வஸ்திரத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம உடுத்தி இருக்க வேண்டும். ஓகே, சமயம் புதிதான வஸ்திரம் என்னது? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் அவருடைய சுவிசேஷத்தை செய்வது, சுவிசேஷம் செய்வது. ஓகே, அப்படின்னா என்னது? இந்த என்ன சுவிசேஷம் நீங்கள் போய் சொல்ல முடியும்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இதுதாங்க சுவிசேஷம். ஓகே, இந்த பரலோக ராஜ்யம் த்துக்கு யார் பண்ண முடியும்? இந்த பரலோக ராஜ்யம்னா என்ன? யார் அவருக்கா இதை செய்ய முடியும்? இந்த பரலோக ராஜ்யத்துக்கு ஊழியத்தை யார் செய்ய முடியும்? அவரை நேசிப்பவர்கள் மட்டுமே செய்ய முடியும். அவரை நேசிப்பவர்கள் மட்டுமே கற்பனைகளை கடைபிடிப்பவர்கள். மத்தேயு கற்பனைகள் எங்கே இருக்குது? மத்தேயு 5ஆம் அதிகாரம் படித்து பாருங்க. 10 கற்பனைகள் அழகழகாக இருக்கிறது மக்களே. நம்ம இன்றைக்கு அவரை போல பாடுபட நம்ம ஒப்பு கொடுப்போமா?
நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே, நாம் இந்த பரீட்சைக்குள்ளே போகும்போது, இந்த பாடுகளை அனுபவிக்கும்போது, இந்த உபத்திரவங்களை அனுபவிக்கும்போது இயேசு நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நிச்சயமாய் உணருங்கள். கண்டிப்பாக நம்ம வின் பண்ணுவோன்றதை உணர்ந்து விசுவாசத்தை ஆழப்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ணுவீங்க. ஏன்னா வின் பண்ணவர் தான் உங்கள் கூட இருக்கிறாரு, தோற்று போனவன் அல்ல. சரியா? அதாவது பிசாசுக்கு அடிமையாகாதிருங்கள், பரீட்சைக்குள்ளே போங்க, இயேசுவே என்னை எடுத்து உபயோகப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. எவ்வளோ அழகான சத்தியத்தை பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக சொல்லிட்டாருன்னு. மீண்டும் மற்றொரு வசனத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவுக்கு நன்றி.